நம்ம நிகழ்ச்சியில சோலார் மன்றத்தை சேர்ந்த சக்தி திருமதி பர்வதம் அவர்களை பேசுமாறு அன்போடு அழைக்கிறோம். ஓம் சக்தி பர்வதம் சக்தி, நீங்க பேசலாம்.
சக்தி குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. குருவடி சரணம், திருவடி சரணம். சக்தி, நான் சோலார் மன்றத்திலிருந்து பர்வதம் பேசுறேங்க சக்தி. நான் சோலார் மன்ற தொண்டர். ஆயிரக்கணக்கான தொண்டர்களுக்கும் ஆயிரக்கணக்கான அனுபவங்களையும் அற்புதங்களையும் நடத்தி கொடுத்துருக்காங்க. எங்க அம்மாவுக்கு நன்றி. முதல்ல 1988 மெரினா பீச்சில் நடந்தது இல்லைங்களா ஆன்மீக மாநாடு, அதில் கலந்துக்கிறதுக்காக சாலைப்புதூர் மன்றத்திலேருந்து எங்களை லாரியில் கூட்டிகிட்டு போனாங்க. அப்போ எனக்கு ஓம் சக்தி, இந்த அவதார தெய்வம், கருவறை அம்மாவை பற்றி கூட எதுவுமே தெரியாதுங்க சக்தி. பாட்டுக்கு டூர் போகிற மாதிரி நாங்கெல்லாம் போனோம், மாநாட்டில் கலந்துக்கிட்டோம். ஏதோ ஒரு திருவிழாவில் கலந்துக்கிற மாதிரி ஒரு நினப்பு தான் ஒழிய அம்மாவை பற்றின அறிவு ஒரு பர்சன்ட் கூட இல்லைங்க சக்தி அப்போ எனக்கு. அப்போ கோயிலுக்கு போனோம். கோயிலுக்கு போகும்போது செவ்வாடை அணியன்னு கூட தெரியுங்க சக்தி. அன்யூனிஃபார்மில் தான் இருந்தேன் நான். அப்போ காணாமல் போயிட்டேன். கூட்டம் நல்ல கூட்டம் சக்தி, அதில் காணாமல் போயிட்டேன். அப்போ அந்த அன்யூனிஃபார்ம் வச்சு தான் கண்டுபிடிச்சாங்க என்ன. அதுக்கப்புறம் சக்தி மறந்துட்டேன் நான். அப்போ அப்புறமெல்லாம் மறந்துட்டேன். ஜஸ்ட் ஏதோ ஒரு கோயிலுக்கு போனோம் வந்தங்கிற மாதிரி அது மறந்துருச்சுங்க சக்தி. என்னோட விருப்ப திருமணம் சக்தி. அதனால அப்பா ரொம்ப கவலைப்பட்டாரு. 1990ல அப்பா மாலை போட்டுட்டு போயிருந்தாருங்க. போயிட்டு அப்பா என்ன சொன்னாரோ அம்மாட்ட, நான் இருந்தாலும் இல்லாட்டியும் அப்பா எப்பவும் போல பாத்துக்கோ அப்படின்னு சொல்லியிருப்பாரு போல. நான் இன்ன வரைக்கும் அம்மா நல்லா பாத்துக்கிறாங்க. பக்கத்துல அமுதா சக்தின்னு இருந்தாங்க, அவங்க கூட்டிட்டு போவாங்க. கஞ்சி கலையம் மன்றத்துல விழா நடந்தா இதெல்லாம் கூட்டிட்டு போவாங்க சக்தி. போவோம் வருவோம். அம்மாவை வந்து தீவிரமா நினைக்கக்கூடிய அளவுக்கு அப்ப நினைப்பில்ல. இப்ப 2006ல சக்தி, இப்ப எங்க அம்மா அப்பாவை பார்க்கக்கூடிய ஒரு ஆர்வத்துல வேண்டிக்கிட்டேன். அம்மா அப்பா எங்க அம்மா அப்பாவை பார்த்தா வந்து நான் உனக்கு மாலை போட்டு வரேன் அப்படின்னு சும்மா தாங்க சக்தி வந்தேன். மாலை போட்ட சக்திகளோட கூட வந்தேங்க. நான் அப்போ வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன் சக்தி, பைண்டிங் ஆஃபீஸில். அப்போ அவங்களாம் மாலை போட்டிருப்பாங்க. நான் சாப்பிட போயிடுவோம், அவங்க சாப்பிட போக மாட்டாங்க. பால் வாங்கிட்டு வருவார் சக்தி, நீங்கள் வந்து அக்கா நீங்கள் வந்து பால் காய்ச்சி குடிங்க அப்படின்ட்டு. அந்த பாலுக்கு அம்மா எனக்கு பலன் கொடுத்தாங்க சக்தி. அடுத்த தடவை மாலை போட்டு நான் வந்தேங்க சக்தி. வேண்டியிருந்த வேண்டுதல் எல்லாமே மறந்துருச்சு. ஃபர்ஸ்ட் அம்மா நினப்பு தான் வந்ததுங்க சக்தி. அப்போ கருவரம்மா பற்றி மட்டும்தான் தெரியும், குருவம்மா பற்றிலாம் எனக்கு தெரியலைங்க சக்தி. வருஷம் ஒரு தடவை மாலை போட்டு போவோம் வந்துருவோம். மற்ற சக்தி மேக்சிமம் சக்திகள் அப்படித்தானே இருக்கிறாங்க, அந்த மாதிரி தான் சக்தி இருந்தேன். அதுக்கப்புறம் 2011லைங்க சக்தி, எங்க சோழர் மன்ற தொண்டர்கள், பெரிய மூத்த தொண்டர்கள் அவங்கெல்லாம் அவங்க கூப்பிட்டாங்க பணி செய்யறது, அம்மா வீட்டில் தான் இருக்க வான்ட்டு. இப்போ நான் போனேங்க சக்தி. அன்னதானம் செய்யற தொண்டு கிடச்சதுங்க சக்தி. இன்ன வரைக்கும் எனக்கு அம்மா அதை கொடுத்துருக்காங்க. அப்போ எனக்கு ரொம்ப பக்குவமாக சொல்லி கொடுத்தாங்க, எல்லா வேலையும் சொல்லி கொடுத்தாங்க சக்தி. நான் எல்லாம் கற்றுக்கிட்டேன். மந்திரம் படிக்கிறது, கலசம் சுத்துறது, என்ன வேலை கிடைக்குதோ அந்த வேலையை செய்வேங்க சக்தி. அதை ரொம்ப பாராட்டி அவங்க என்கரேஜ் பண்ணி என்னைய வளர்த்து விட்டாங்க. அப்போ மொத மாலை போடும்போது எங்கள் பெரிய பையனுக்கு போட்டு கூட்டிகிட்டு போயிட்டேங்க சக்தி. இப்போ 2011லைங்க சக்தி, எங்கள் வீட்டில் அவங்க அப்பாவுக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வந்ததுங்க. மைல்டு அட்டாக் தான் வந்ததுங்க. அப்போ வந்து ரொம்ப தீவிரமாக அம்மாவை மட்டுமே நினச்சேன். அம்மாவோட குங்குமத்தை வச்சு கூட்டிகிட்டு போனோம்.
அம்மா அதில் காப்பாற்றி கொடுத்தாங்க. அப்போது அந்த ஆஞ்சியோ பண்ண கூட்டிகிட்டு போகும்போது அந்த கூட்டிகிட்டு போகிற அம்மா வந்து முழு செவ்வாடையில் வந்திருந்தாங்க. எங்கள் வீட்டுக்காரருக்கு ஆஞ்சியோ ஆப்ரேஷன் பண்ண வேண்டியதில்லை, மருந்து மாத்திரையிலேயே சரி பண்ணலான்ட்டு சொன்னாங்க. அப்போ வந்து மற்ற ஆதரவு சொந்த பந்தம் எதுவுமே இல்லாத ஒரு நிலையில எங்கள் சக்தி அம்மா மட்டுமா நம்ம அங்கே பாடுபட்டு சாப்பிட்றவங்க, அந்த பாடுபடுறதுக்கு பங்கம் இல்லாமல் என்னை எங்களுக்கு காப்பாற்றி கொடுப்போம் எங்கள் வீட்டுக்காரர் அப்படின்னு நான் கேட்டுக்கிட்டேன். அந்த ஒரு வாரத்தை தான் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு சக்தி. அது அப்படியே மிகச்சரியாக அம்மா செஞ்சு கொடுத்தாங்க. அப்புறம் சக்தி 2016 சக்தி பையன், சின்ன பையனுக்கு வந்து அம்மாவோட டாலரை போட்டிருந்தேன். அதை வந்து கேட்டுக்கிட்டு இருந்தேன், எங்க தம்பி டாலரை போடல அப்படின்னு கேட்டேங்க. இல்லை நான் பர்சில் வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ வந்து ரொம்ப பிடிவாதமா டூ வீலர் வாங்கினாங்க சக்தி. அன்னைக்கு காலையில டாலர் எங்கேன்னு கேட்குறேன், பர்சில் இருக்குதுன்னு சொன்னாங்க சக்தி. கிளம்பி வெளியில போனா 15 நிமிஷத்துல ஃபோன் வந்துருச்சுங்க, ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுங்க. அம்மாவோட மன்றத்துக்கு ஒரு 300 அடி தூரத்துலங்க சக்தி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுங்க. 108ல எடுத்துட்டு போயிட்டாங்க. நாங்க போறோம் சக்தி. அவ்வளோ அடிங்க சக்தி. எல்லாமே பேசிக்கிறாங்க, கால் போயிடுச்சு, கை போயிடுச்சு, இல்ல ரொம்ப சீரியஸ் அப்படின்னு எல்லாம் பேசிக்கிறாங்க. அப்ப வந்து ஜிஎஸ்ல சேர்த்திருக்காங்க சக்தி. எனக்கு தெரிஞ்ச வைத்தியம் அம்மாவுடைய திருஷ்டி கழிச்சுங்க சக்தி. பாத பூஜை தீர்த்தம் கொடுத்த ஸ்கேன் பண்ணி பார்த்தாங்க, எதுவுமே காதுல எல்லாம் ரத்தம் வந்துருச்சுங்க சக்தி. ஆனா எந்த பிரச்சனையும் இல்லைன்ட்டாங்க. அம்மா ஒண்ணுதான் என்னுடைய முழு பலமா இருந்தது சக்தி. அம்மாவுடைய நினைப்பு மட்டும்தான் இருந்தது, அம்மாவோட மந்திரம் மட்டும்தான் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டு இருந்தது. ஒரு நாள் கூட இல்லைங்க சக்தி, அம்மாவோட மந்திரம் மட்டும்தான் ஓடிக்கிட்டு இருந்தது. ஒரு நாள் கூட இல்லைங்க சக்தி. 3 மணி நேரத்துல எங்களை வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. அதே மாதிரி மூக்குலேயே அடிபட்டு இருந்தது சக்தி. மூக்கு ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்க. அந்த டாக்டர் 4 மணி நேரத்துல மூக்கு ஆப்ரேஷன் பண்ணி வெளியில பெட்ல கூட வைக்கலிங்க சக்தி. அந்த அளவுக்கு அம்மா காப்பாத்தி கொடுத்தாங்க. 17 நாள்ல அம்மாவுக்கு வந்து கருவற அம்மாவுக்கு அபிஷேகம் கூட்டிட்டு வந்துட்டேங்க சக்தி. காலை கூட மடக்க முடியலைங்க. காலை நீட்டி வச்சு கார்ல கூட்டிட்டு வந்து அம்மாவுக்கு நன்றி சொல்ல வந்தாங்க சக்தி. அம்மாவுக்கு இந்த அபிஷேகம் பண்ணியிருந்தாங்க இல்லைங்களா, அம்மா அருள்வாக்கு சொன்னாங்க. அப்ப அருள்வாக்கு சொல்லும்போது நான் எதுவுமே கேட்கலைங்க. அம்மாவே சொன்னாங்க, வீடு வந்து எந்த கிரகதோஷம் இல்லை, நல்லா இருக்குது, பையனுக்கும் தொழிலுக்கு சொன்னாங்க சக்தி. நீ அன்னதான பணியை ரொம்ப சிறப்பா செய்யற அப்படின்னு சொன்னாங்க. அதை சொல்லிட்டாங்க. அப்புறம் வந்துட்டேன் சக்தி. அதை பத்தி நான் விளக்கம் கேட்டதுக்கு சொன்னாங்க, அம்மாவுக்கு பாத பூஜை இல்லை, நீ பாத பூஜை பண்ணி கேட்டேன்னா அம்மா சொல்லுவாங்கன்ட்டு அம்மா சொன்னாங்க. பாத பூஜை பண்ணி கேட்கும்போது பக்கத்துல இருக்கிறவங்க சக்தி வீராகம் சக்தியை சொன்னாருங்க, ஆயில், சர்க்கரை, துவரம்பருப்பு 3. இப்போ இருக்கிற நிலைமைக்கு இருக்கிற கடன்ல வர்ற பணம் பூரா வட்டிக்கே சரியா போச்சுங்க சக்தி. அப்போ வந்து நம்ம என்ன பண்றதுங்கும் போது எங்க மூத்த தொண்டர்கள்லாம் சொன்னாங்க, உன்னால இப்ப முடியாது, இப்ப என்ன உன்னால முடியுதோ அதை செய்ய அப்படின்னு சொன்னாங்க சக்தி. அதை உன்னால முடிஞ்சு எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் நீ செஞ்சுட்டீங்கன்னா உனக்கு தீர்வு கிடைச்சிரு, உனக்கு பரிகாரம் கிடைச்சிரு, உனக்கு விடிவு காலம் கிடைச்சிரு அப்படின்னு சொன்னாங்க சக்தி. அப்ப நான் போய் செஞ்சுட்டேங்க சக்தி. அதை அது கட்டடம் உடனே வித்துருச்சுங்க சக்தி, வித்துருச்சுங்க. அது அந்த அந்த கட்டடம் வித்த காசுல இருந்து மறுபடியும் எங்களுக்கு திருப்பி நான் இருக்கிற வீட்டுல இருந்து மேலே வீடு கட்டுற அளவுக்கு அம்மா அந்த ஒரு பலனை கொடுத்தாங்க. ஒரு வீட்டை பார்த்துட்டு வந்தோம். அன்னைக்கு காலையில வந்த சக்தி யுகத்துல ஒரு பக்கம் கருவறை அம்மா மேல வெள்ளை தாமரையும் சிவப்பு தாமரையும் இருந்தது. அந்த வீட்டையே தான் ஓகே பண்ணாங்க சக்தி. அந்த வீட்டை தான் அம்மா சொன்னாங்க, எந்த கிரகதோஷம் இல்லாத நல்லா இருக்குது வீடு அப்படின்னு சொன்னாங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போகிறோம். அம்மா மொத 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 மொதன்னு வாயை திறக்கிறாங்க. அம்மா நாங்கள் எல்லாம் என்ன என்ன நாங்கள் பேசிட்டு போனோம் அதை அம்மாவே சொல்லிட்டாங்க. அப்போ சொன்னாங்க, அம்மா சூளையாக கொண்ட சாம்பலை கொண்டு போய் வீட்டில் பூஜை பண்ணு அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு என்னுடைய உள்வினை தடுத்துருச்சுங்க சக்தி. ஆனால் அவங்க எனக்கு வந்து மாவட்டத்து மூலயமா யாக கொண்ட சாம்பல் வாங்கி கொடுத்தாங்க. அதை நான் வச்சு பூஜை பண்ணேன். சின்ன பையன் ஆக்சிடென்ட் ஆனப்ப வந்து ஒரு கேஸ் போட்டாங்க சக்தி. 26 லட்ச ரூபா அது கட்டணும்னு சொல்லிட்டு அவங்க கேஸ் போட்டிருந்தாங்க. அப்போ அந்த அந்த கேஸ் கேட்டு கொண்டு வர்றவர் கொண்டாந்து கொடுத்துட்டுங்க சக்தி. கொஞ்சம் எங்களை பயமுறுத்துற மாதிரி தான் பேசினாங்க. அம்மா படத்தை காட்டி அம்மா பார்த்துக்குவா, அவன் மேலே தப்பு இருந்தால் அதுக்குண்டான தண்டனை அம்மா கொடுக்கட்டும், ஏற்றுக்கிறோம், அம்மா பார்த்துக்குவான்னு சொன்னதை அவங்க சொன்னாங்க. அவரு அம்மாவோட டாலர் போட்டிருந்தாரு. இது தொழில் சக்தி, அதனால நான் சொன்னேன் கண்டிப்பாக அம்மா உங்களுக்கு நல்ல வழி காட்டுவா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குண்டான வழிமுறை பூரா சொல்லி கொடுத்தாங்க. நீங்கள் வந்து ஒரு வக்கீல் வச்சு நீங்கள் இது பண்ணுங்க, பையன் மேலே தப்பு இல்லைன்னா அம்மா கண்டிப்பாக விடுதலை பண்ணி கொடுப்பாங்க. அதே மாதிரி 2 வருஷம் நடந்த சக்தி கேஸு, அது விடுதலை ஆயிடுச்சுங்க சக்தி. அவன் மேலே எந்த தப்பு இல்லைன்ட்டு அது அந்த கேஸ்ல இருந்து விடுவிச்சுட்டாங்க சக்தி. அப்போ சின்ன பையன் வந்து +2 ஃபெயில் ஆயிட்டாங்க. அது நாங்கள் அம்மா சொன்ன யாகத்துல நாங்கள் கலந்துக்கிட்டு இருந்தோம்னா கண்டிப்பாக இது நடந்திருக்காதுங்க சக்தி. சின்ன பையனுக்கு வந்து ரொம்ப அந்த வயசு கோளாறுன்னு வைங்களேன், சொன்ன பேச்சு கேட்கறது இல்லை, படிக்கிறது இல்லை, ஃபெயில் ஆயிட்டா, +2 ஃபெயில் ஆயிட்டான், எப்போ பார்த்தாலும் ஃபோனை நோண்டிக்கிட்டே இருந்தான். இது வந்து எனக்கு பெரிய மன உளைச்சலாக இருந்துங்க சக்தி. நான் பார்க்குறவங்க வீட்டெல்லாம் சொல்லிக்கிட்டே இருப்பேங்க சக்தி, புலம்பிக்கிட்டே இருப்பேன். அப்போ ஏதோ ஒரு தீர்வு வேணும்னு சக்தி மன்றத்துக்கு போனோம். சோலார் மன்றத்தில் காலையில் போய் வாசல் கூட்டி தெளிச்சு கோலம் போட்டு விளக்கேற்றி ஒரு 7 மாசம் சக்தி தொடர்ந்து நானும் எங்க வீட்டுக்காரர் 2 பேருமே போய் இதை செஞ்சுக்கிட்டு இருந்தோம், அந்த பணியை செஞ்சுக்கிட்டு இருந்தோம். அப்போ ஒரு நாள் நான் அம்மாட்ட பேசிட்டு தியானம் பண்ணா தூங்கிடுவேங்க சக்தி எனக்கு. அதனால நான் அம்மாட்ட ஏதோ பேசிட்டே இருந்துட்டு அப்படியே தூங்கிட்டேன், அம்மா முன்னாடியே தூங்கிட்டேன். அப்போ வந்து அம்மா பிரம்ம காயத்ரி படி அப்படின்னாங்க. அதாவது முழிப்பும் தூக்கவும் கலந்த ஒரு நிலை அப்ப சொன்னாங்க. அப்புறம் நான் திடீர்னு முழிச்சுட்டேன், பிரம்ம காயத்ரி அப்படின்னு என்ன? எனக்கு காயத்ரி மந்திரம் மட்டும்தாங்க சக்தி தெரியும். நான் டியூஷன் எடுத்தப்ப குழந்தைங்களுக்கு காயத்ரி மந்திரம் முதல்ல படிக்க சொல்லிட்டு அதுக்கப்புறம் பாடமெல்லாம் படிக்க வைப்பேங்க சக்தி. அப்போ அன்னைக்கு காலையில தான் சக்தி பக்கத்து வீட்டுல அந்த பொண்ணு பூஜை ரூம் எல்லாம் கிளீன் பண்ணுன்னு சொல்லிட்டு கொண்டாந்து கொட்டியிருந்தாங்க. அக்கா உங்களுக்கு தேவையான புக்கெல்லாம் சாமி புக் இருக்குது எடுத்துக்கங்கன்னு சொல்லி அடுப்பு கிட்ட போட்டிருந்தாங்க சக்தி, விலை அடுப்பு எரிக்கிறதுக்காக. அதுல நான் எல்லாத்தையும் வாரிக்கிட்டு கொண்டாந்து ஒரு அட்டைப்பெட்டியில் போட்டு வச்சிருந்தேன். அந்த மேலேயே போய் பாக்குறேங்க சக்தி, அதுல காயத்ரி தெய்வங்களுக்கு உண்டான காயத்ரி மந்திரங்கள்ன்ட்டு இருந்தது. அப்புறம் எடுத்து பார்த்தேங்க சக்தி, ரோகிணி நட்சத்திரம், என் பையன் ரோகிணி நட்சத்திரம் சக்தி, ரோகிணி நட்சத்திரத்துக்கு பிரம்ம காயத்ரி. ஆனா அதை வந்து தொடர்ந்து நான் படிச்சுக்கிட்டு இருந்தேங்க சக்தி. தினம் 3 தடவை எழுதிட்டு இருந்தேன். அம்மா மூலமந்திரம் சொல்லிட்டு பிரம்ம காயத்ரி அம்மா சொன்னாங்களே அப்படின்ட்டு. அவனுடைய வளர்ச்சிங்க சக்தி இன்னைக்கு எப்படி சொல்றதுன்னே தெரியலங்க சக்தி. அப்படி ஒரு வளர்ச்சி அம்மா கொடுத்துருக்குறாங்க. இது அம்மா போட்ட பிச்சை தான் சக்தி. எனக்கு அதுல ஒரு அந்த சின்ன மகனுக்கு உண்டான கவலையை முழுமையா தீர்த்துட்டாங்க சக்தி. எனக்கு ஒரு மந்திர உபதேசம் கிடைச்சது சக்தி. சின்னசாமி சக்தி இருக்காங்க இல்லைங்களா, அவங்க கிட்ட போய் அம்மா சொல்லியிருக்காங்க, நான் மந்திரம் சொல்லி உபதேசம் பண்ணிக்கிறேன், அவங்கள படிக்க சொல்லுங்க படிக்க சொல்லுங்கன்னு. அப்போ வந்து என்னை தீவிரப்படுத்தினாங்க அதை. அப்போ வந்து நான் இப்பதான் சக்தி அதை தீவிரமா அம்மா கொடுத்த மந்திரத்தை வந்து ஊறு ஏத்திக்கிட்டு இருக்கேங்க சக்தி. அடுத்து சக்தி மருத்துவ காணிக்கை. மருத்துவ காணிக்கை இது ஏதோ ஒரு இப்படி நிகழ்ச்சியில வீடியோல தான் சக்தி பார்த்தேன். தினம் 1 ரூபாயாவது எடுத்து வைங்கன்னு. அப்ப எங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கு, எங்க மாமியார், எங்க அம்மா, எங்க வரப்போற மருமகள், பெரிய மருமகள் இன்னும் வரலைங்க சக்தி, அவங்களுக்கு எங்க சின்ன மகனோட குழந்தை வயிற்றுல இருக்குது. அந்த குழந்தைக்கு முதற்கொண்டு தினம் 1 ரூபா கணக்கு வச்சு அம்மாவுக்கு மருத்துவ கணக்கு கட்டி செலவுங்கிறது வந்து எங்க வீட்டுல அவ்வளோ செலவு இருந்ததுங்க சக்தி. அத்தனையுமே அம்மா குறைச்சு கொடுத்தாங்க. 1008 மந்திரங்கள் படிக்கும் போதும் அளவு கடந்த கனவு அனுபவங்கள். அம்மா ஒரு தடவை நான் சைக்கிளை வச்சு கூட்டிட்டு போனேன் சக்தி. பேசிட்டே வர்றாங்க அம்மா. என்ன பேசுனாங்கன்னு தெரியல. ஆனா நான் சைக்கிள் ஓட்டிகிட்டே இருக்கிறேன். சைக்கிள் ஓட்டிட்டு இருக்கு அம்மா சைக்கிள் என் பின்னாடி உட்காந்துட்டு வர்றாங்க சக்தி. அடுத்தது சக்தி, இப்போ ஒரு வேள்வி பூஜை வச்சிருந்தேங்க சக்தி. அப்போ வேள்வி பூஜை நம்மளுக்கு எவ்வளவு வேலை இருக்குது, எப்படி செய்யறது, எல்லாம் மலைப்பா இருந்தது சக்தி. நான் அம்மாவை கூப்பிட்டு படுத்துருக்குறேங்க. அப்போ அம்மா கனவுல வந்தாங்க. அம்மா உட்காந்துருக்காங்க சக்தி. அப்போ திருமதி அம்மா வர்றாங்க. அவங்களோட தம்பி பொண்ணுங்க பையனை கூட்டிட்டு வராங்க. திருமதி அம்மா நம்மளை பார்த்து திரும்பினாங்கன்னா ஓம் சக்தி சொல்லலான்னு பார்த்துட்டு இருக்கிறாங்க சக்தி. அப்போ அவங்க திரும்பவே இல்லை, அவங்க கிளம்பி போயிட்டாங்க குழந்தைங்களை கூட்டிகிட்டு. அப்போ அம்மா இறங்கி வர்றாங்க. இறங்கி வந்ததே ஒரு காலுக்கு போடுற செருப்பு மாதிரி இருக்குதுங்க சக்தி, கலரா இருக்குது. அது கிட்ட வந்து அது அருந்துருச்சுங்க சக்தி. அம்மா போடவே இல்லை. அப்ப நான் வாங்கம்மா அப்படின்னு நான் தூக்கிக்கிட்டேன், இடுப்புல தூக்கிட்டேன். இடுப்புல தூக்கி நடந்துட்டே போறேன். ஒரு ஒத்தை இடுப்பு அது மாதிரி ஒரு சின்னதா இருக்குதுங்க சக்தி, ரொம்ப சின்னதா இருக்குது. ஆனா அம்மா வெயிட்டாவே இல்லை. நான் அதுல தடுமாறாத கூட்டிட்டு போறேங்க, வெகு தூரம் போறேங்க சக்தி. அப்ப என் மனசுல இருக்கிறதெல்லாம் நான் சொல்லிக்கிட்டே போறேன், மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே போறேங்க சக்தி. என்னென்ன வேண்டுதல் இருக்குதோ அதெல்லாம் இடுப்புல உட்கார வச்சு சொல்லிட்டு போறேன். பக்கத்துல என் பையன் நடந்து வந்துகிட்டே இருக்கிறாங்க சக்தி. எதுக்கு வர்றாங்க நிறைய பேரு, நான் சொல்ல முடியல என்னால. அம்மா வர்றாங்க. அம்மா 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 பாருங்க, அம்மா அம்மா அங்க இருக்காங்க பாருங்க, கும்பிடுங்க அப்படின்னு. அம்மா அம்மா அவங்க யாருமே கத்தல. அதே மாதிரி நம்ம தொண்டர்கள்லாம் ஒரு லாரி நிறைய போறாங்க சக்தி. பயங்கரமா சத்தம் போட்டு கோஷம் போட்டுக்கிட்டு போறாங்க. அவங்க கிட்ட நான் கூப்பிடுறேன், காட்டுறேன், அம்மா இங்க இருக்கிறாங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்கன்னு. ஆனா அம்மா பார்க்கவே இல்லை. இதுல பல விஷயங்களை அம்மா உணர்த்துறாங்க சக்தி. நம்ம வெறும் கோஷம் போட்டா பத்தாது, மனம் ஆனா ஆழ் மனசுல இருந்து வரணும் ஓம் சக்திங்கிறது. அது வந்து சத்தமா வரணும்னு அவசியமே இல்லைங்க சக்தி. நம்மளுடைய ஆன்மாவுக்கு கேட்கணும், அதுதான் முக்கியம்னு நான் இது உணர்ந்தேன் சக்தி. நம்மளுடைய எண்ணங்கள் வந்து நம்மளை நோக்கி திரும்பணும், ஆழ் மனத்தை நோக்கி திரும்பி நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம், என்ன நினைக்கிறோம், என்ன பேசுறோம், என்ன செய்யணும், இதையெல்லாம் வந்து நினைக்கணும். வெறும் சத்தத்தால வந்து ஆன்மீகத்தை வளர்த்த முடியாது அப்படிங்கறத அந்த அந்த ஒரு கனவுல அம்மா உணர்த்துனாங்க. அதே போல அந்த வேள்வி வந்து வேள்விக்குண்டான அத்தனை விஷயம் அந்த 2 நாள் அவ்வளோ சீக்கிரம் நடந்தது சக்தி. அவ்வளோ சிறப்பா எங்க வேள்வி குழுக்காரங்க எங்க வீட்டுல வேள்வி சிறப்பாக செஞ்சு கொடுத்தாங்க. ஒரு தடவை அம்மா கனவுல வர்றாங்க, சிலையே வர்றாங்க, கண்ணை முழிச்சு பாக்குறாங்க சக்தி. கண்ணை முழிச்சு பாக்குறாங்க. அம்மாட்ட நான் டாட்டா, அம்மா போயிட்டு வரேங்கம்மா டாட்டா கட்டுறேன். அம்மா தலையாட்டுறாங்க. வெளியில வரும்போது அம்மா குரு அம்மா வர்றாங்க, குரு அம்மா வர்றாங்க, திருமதி அம்மா வர்றாங்க, ஸ்ரீதேவி அம்மா வர்றாங்க, இதெல்லாம் வர்றாங்க. பேசிட்டு நடந்து போயிட்டு இருக்கிறாங்க சக்தி. அடுத்து ஒரு தடவைங்க சக்தி, திருமதி அம்மா என்னோட மாட்டு வண்டியில் வர்றாங்க, இறங்கி மறுபடியும் பூஜை பண்ண போறாங்க. அந்த மாதிரி ஸ்ரீதேவி அம்மா ஒரு தடவை அம்மா கனவுல வந்தப்ப சொன்னாங்க, எலுமிச்சம்பழம் எங்க இருக்குது, குங்குமம் எங்க இருக்குது, எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. நான் போய் சமையல் ரூமுக்கு போறேங்க சக்தி, சமையல் கூடத்துக்கு ஓடுறேன், குங்குமம் எடுத்துட்டு வர போறேங்க சக்தி. அது திருஷ்டி கழிக்கிறதுக்காக சொல்லியிருப்பாங்க போல. அடுத்த நாள் எங்க சக்தி எங்களுக்கு மோட்டர் ரிப்பேர் ஆச்சுங்க. அதுக்கு அடுத்த நாள் வாஷிங் மிஷின் ரிப்பேர் ஆச்சு. அப்போ சொன்னேன், அப்போ நானே நினைச்சுக்கிட்டேன், ஸ்ரீதேவி அம்மா மூலமா வந்து அம்மா நம்மளுக்கு திருஷ்டி கழிக்க சொல்றாங்கன்னு திருஷ்டி சரியா முறையா கழிக்க ஆரம்பிச்சாங்க சக்தி. அடுத்து அக்கம் பக்கம் யாருக்கும் என்ன தொந்தரவுனாலும் நம்ம தொண்டர்களுக்கு, செவ்வாடை தொண்டர்கள் என்ன தொந்தரவுனாலும் முதல்ல போய் திருஷ்டி கழிக்கிறதுங்க. அம்மாவோட தீர்த்தம், அம்மாவோட விபூதி குங்குமம், கருவறை குங்குமம், உயிர்ப்பு நூல் இதெல்லாம் கொடுத்து என்னுடைய கடமையை நான் செஞ்சுட்டு இருந்தேன் சக்தி. அவங்க படிப்படியே குணமாகறத கண் முன்னாடி நான் பார்த்துருக்கேங்க சக்தி. நம்ம புற்று மண்டபத்தில் இருக்கிற 5 தலை நாங்கள் வந்துங்க சக்தி, நல்லா கருப்பும் வெள்ளையுமா கட்டம் கட்டமா கட்ட கட்டமா போட்டு நீளம் குறைவா இருக்குது, ஆனா தலை நல்லா பெருசா இருக்குதுங்க சக்தி. அப்படியே அந்த இடத்துல இருந்து அப்படியே நகர்ந்து பின்னுக்கு வர்றாங்க, வருதுங்க. நான் பார்த்து பயப்படவே இல்லை. எனக்கு இது என்ன அர்த்தம்னால தெரியலைங்க சக்தி. அதுக்கப்புறம் தான் எனக்கு இது புரிஞ்சுது. அம்மாவுடைய ஒளிப்பேராற்றல் அம்மா ஐக்கியமானதுக்கு அப்புறம் தான் சக்தி தெரிஞ்சது பார்த்தீங்கன்னா. அடுத்து ஒரு தடவை எங்க சக்தி அம்மா ரொம்ப வயசான மாதிரி அம்மா பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. டக்குன்னு நான் முழிச்சிட்டேன். அம்மா அம்மா என்னால் நீங்கள் ரொம்ப வயசானதை இது மாதிரி இருக்கிறதெல்லாம் என்னால் தாங்கிக்க முடியலைங்கம்மா, எனக்கு இந்த மாதிரியெல்லாம் எனக்கு காட்டாதீங்கம்மா காட்சி அப்படின்னு நான் சொல்றேன். இதெல்லாம் அம்மா உணர்த்தி இருக்கிறாங்க எனக்கு. அம்மா 1008 மந்திரம் படிக்கும் போதெல்லாம் சக்தி என்னுடைய தவறுகளை, கவனக்குறைவான செயல்களை எல்லாம் சுட்டி காட்டுவாங்க. அம்மா மந்திரம் படிச்சுட்டே இருங்க சக்தி மனசுக்குள்ள வந்துடுறாங்க. பெருமளவு பழுக்காத பழத்தை கொண்டாந்து வைக்கிறியே, நீ சாப்பிடுவியா அப்படிங்கிறாங்க. நான் அந்த வாரம் பழுக்காத பழம், நல்லா பழுக்கலிங்க சக்தி வாழைப்பழம், அதை வாங்கிட்டு வந்திருந்தேன் அம்மாவுக்கு பூஜைக்கு. அப்போ அதிலிருந்து அந்த தவறை நான் திருத்திக்கிட்டேன் சக்தி. அப்புறம் எங்கள் மன்றத்தில் பூங்கொடி சக்தின்னு இருக்கிறாங்க. அவங்க பையனுக்கு, பெரிய மகனுக்கு பாம்பு கடிச்சதுங்க சக்தி. அவங்களுக்கு நல்லாயிடுச்சு. அப்போ எனக்கு அதை உணர்த்துனாங்க. அப்போ பசங்கள்லாம் கொஞ்சம் அம்மா ஏம்மா இவ்வளோ தூரம் நீங்கள் கும்பிடுறீங்க, ஏன் அம்மா அப்படியெல்லாம் சோதிக்கிறாங்க என்ன அப்படின்னு நிறைய அவங்களுக்கு தடங்கள் வந்திருந்தாலும் அவங்க 2 பேரும் கணவன் மனைவியா நல்ல முறையில் தொண்டு செஞ்சுட்டு இருக்காங்க சக்தி. அப்போ அவங்களுக்கு சொல்றதுக்காக, எடுத்து சொல்றதுக்காக அம்மா எங்கிட்ட சொல்றாங்க, அம்மா நான் 1008 மந்திரம் 3 மணிக்கு படிக்கும்போது சொல்றாங்க சக்தி. அவங்க வேப்பில மாலை கட்டுறாங்க இல்லையா, அதனாலதான் விஷத்தை தலைக்கு ஏத்தாம நான் காலோட நிறுத்தி வச்சேன் அப்படின்னு சொன்னாங்க. நான் இப்போ அதை எடுத்து சொல்லும்போது அவங்க சொல்லும்போது அந்த பசங்க அமைதி ஆயிட்டாங்கன்னு நான் அந்த பூங்கொடி சக்தி சொன்னாங்க சக்தி. என்னோட சின்ன மகனுக்கு ஒரு ரெட்டை குழந்தை இருந்துச்சு சக்தி. ஒரு 4 மாசத்துல அது அபார்ஷன் ஆயிடுச்சுங்க சக்தி. அதாவது அதனுடைய இது பிள்ளையே இறந்துடுச்சுங்க. அதுக்கப்புறம் ஒரு குழந்தை கிடச்சிதுங்க. இப்போ இருக்கிற பொண்ணு அந்த வயிற்றுல இருக்கும்போது சக்தி 5 மாசத்துல இந்த பிளட்டெல்லாம் கிளாட் ஆயிடுச்சு அப்படின்ட்டு ரொம்ப பயப்படுத்திட்டாங்க.
டாக்டர். அப்போ வந்து அம்மாவுக்கு நாங்கள் வேண்டிக்கிட்டோம், அம்மா அதை நிவர்த்தி பண்ணி கொடுங்கம்மா, அதை சரி பண்ணி கொடுங்க, 10 செவ்வாடை சக்திகளுக்கு செவ்வாடை வாங்கி கொடுக்குறோன்ட்டு. அடுத்த நாள் ஸ்கேன் பண்ணும்போதே அது சரியாக இருந்ததுங்க சக்தி. அம்மாவோட கருணை. எங்கள் பக்கத்து வீட்டில் பாட்டி தாத்தா இருக்கிறாங்க சக்தி. அவங்களுக்கு குழந்தை இல்லைங்க, வசதியும் குறைவு, யாருக்கிட்ட எந்த உதவியும் வாங்கிக்க மாட்டாங்க. அம்மாவுடைய பிரசாதம் சோலார் மன்றத்தில் வந்து வெள்ளிக்கிழமை வழிபாடுங்க, வழிபாடு அன்னதானம் கொடுப்பாங்களா, அந்த அன்னதானத்தை கொண்டு வந்து கொடுப்பாங்க. விபூதியும் அன்னதானம், அந்த அம்மாவோட அன்னதானத்தை மட்டும் வாங்கிக்குவாங்க. அப்பா தாத்தா ரொம்ப வயசானவருங்க, ஒரு 93 வயசு முடிச்சு 94. அப்பா வந்து வெயிட் பண்ணுவாருங்க. அந்த ஓம் சக்தி சாப்பாடு வரும், வெயிட் பண்ணுறேன், ஓம் சக்தி சாப்பாடு வரும், நான் அப்புறமா சாப்பிட்றேன், அதை சாப்பிட்டு தான் சாப்பிடுவாருங்க. கொண்டு வந்து கொடுப்பேங்க. அப்பா ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி அப்பாவுக்கு கண்ணு தெரியாதுங்க, 6 வருஷம் கண்ணு தெரியாது அந்த தாத்தாவுக்கு. அப்போ ஆனால் அந்த 6 வருஷம் எங்கேயும் கீழே விழாம அம்மா கூடவே இருந்து ஓம் சக்தி பராசக்தி அந்த சத்தம் வந்து 2 வீடு 3 வீடு கேட்குங்க சக்தி. அவங்க எந்திரிச்சு வரும்போது ஓம் சக்தி பராசக்தி சொல்லிட்டு தான் வருவாங்க. திரும்ப போகும்போது அதை சொல்லிட்டு தான் போவாங்க சக்தி. நான் போய் அந்த விபூதியை வைக்கும்போது கூட ஓம் சக்தி பராசக்தின்னு சொல்லுவாங்க. அம்மா ரொம்ப நிம்மதியாக அவங்கள எடுத்துக்கிட்டாங்க சக்தி. அம்மாவுடைய திருவடிகளில் சேர்ந்துட்டாங்க. இப்போ பாட்டி இருக்காங்க, தனியாக இருக்காங்க. பாட்டிக்கு வந்து யாருமே அந்த மாதிரி கேள்விப்பட்டிருக்கவே மாட்டாங்க சக்தி. அந்த மாதிரி ஒரு கொப்புளம் உடம்பு ஃபுல்லாக வந்துடும் சக்தி. வெய்ய காலத்தில் பெரிய பெரிய தீ கொப்புளங்களை மாதிரி இருக்குங்க சக்தி, பெருசு பெருசாக இருக்கும். ரொம்ப கஷ்டப்படுவாங்க சக்தி. அவங்களால மேலே துணியே போட முடியாதுங்க, எந்த ஒரு புடவையே கட்ட முடியாது, ஜாக்கெட் போட முடியாது, அந்த அளவுக்கு சிரமப்படுவாங்க ரொம்ப. நான் அப்போ அம்மா அவங்களுக்காக அம்மாட்ட வேண்டிக்கிட்டு அங்கவளம் வந்தாங்க சக்தி. அப்போ அம்மா கடவுளை காட்டினாங்க. கால் பூரா அம்மாவுக்கு கொப்பளம், நம்ம குரு அம்மா காலில் அத்தனையும் கொப்பளமாக இருக்குது. அந்த அம்மா பக்கத்து வீட்டு பாட்டி உடம்புல இருக்கிற மாதிரியே. அப்போ அம்மா வந்து அந்த இதை ஏற்றுக்கிட்டாங்க, அவங்க ஏற்றுக்கிட்டாங்க. அம்மாவோட அவங்க பாட்டியோட வேதனைகளையெல்லாம் ஏற்றுக்கிட்டாங்க. இப்போ பாட்டி ரொம்ப நல்லா இருக்காங்க சக்தி. காலகட்டத்துல வந்து ரொம்ப முடியாமல் போயிட்டாங்க. அப்போ சொல்லுவாங்க, அப்போ தாத்தா இருக்காரு, தாத்தா வந்து யார்ட்டும் போய் சாப்பாடு கேட்கக்கூடாத அளவுக்கு என்னை நான் அது வரைக்கும் இருந்தால் போதும், நான் அது வரைக்கும் இருந்தால் போதும்னு. ஆனால் நடக்கலாம் முடியலைங்க சக்தி, அப்படியே தவழ்ந்துக்கிட்டே இருந்தாங்க. அப்போ நான் அம்மாட்ட, அம்மா ஓம் சக்தி பராசக்திங்கிறத தவிர அவங்க குலதெய்வத்தை கூட அவங்க மறந்துட்டாங்க, நினைக்கிறது இல்லை, அந்த அளவுக்கு ஒன்று மேலே பாசம் வச்சிருக்காங்க, நீ காப்பாத்தின வரைக்கும் போதுமா, எடுத்துக்கம்மா, என்னால் பார்க்க முடியலம்மா பக்கத்துல இருந்துக்கிட்டு அப்படின்னு ஒரு வெள்ளிக்கிழமை நான் போய் அழுதேங்க சக்தி. அதுல இருந்துங்க சக்தி அம்மா என்ன நினைச்சாங்க, படிப்படியே படிப்படியே குணமாகி இன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்காங்க சக்தி, ரொம்ப நல்லா இருக்காங்க. அம்மா எதை கொடுத்தாலும் நம்மளுக்கு வந்துங்க சக்தி ஆகச்சிறந்ததை மட்டும்தான் கொடுப்பாங்க. மந்திரம் மட்டும் சக்தி, மந்திரம் படிக்கணும், மந்திரம் படிக்கணும், மந்திரம் படிக்கணும் சக்தி. நம்ம 3 வேளை சாப்பிட்றோமோ இல்லையோ மந்திரம் கட்டாயம் படிக்கணும் சக்தி. எங்க வீட்டுக்காரருக்குங்க சக்தி இப்போ தோல் வியாதி மாதிரி வந்ததுங்க சக்தி. அவங்க வந்து பெயிண்டிங் ஃபீல்டு இருக்காங்க, எல்லாம் உப்பு காகிதம் போட்டு தேய்ப்பாங்க கையில காலில் எல்லாம், அவ்வளோ ரொம்ப தீவிரமா இருந்தது சக்தி. அப்போ வந்து நான் சொன்னேன், அம்மாவுக்கு நீங்க மாலை போடணும்னு வேண்டிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா அது நல்லாயிரும். அம்மா எனக்கு நல்லது பண்ணிட்டு நான் வந்துடுறேன், அம்மா எனக்கு நல்லது பண்ணிட்டு நான் வந்துடுறேன் அப்படிம்பாங்க. அதே மாதிரி அம்மா முழுமையா முழுமையா அதை குணப்படுத்தி கொடுத்தாங்க சக்தி. இப்போ எல்லாருமே குடும்பத்தோடவே நாங்கள் மாலை போட்டு வரோம். நாங்கள் விருப்பத்தில் பண்ணோம்னாலும் எந்த உறவுகளும் எங்களுக்கு இல்லை. ஆனால் எல்லா உறவுகளையும் அம்மா உருவாக்கி கொடுத்துட்டா.
எல்லா உறவுகளும் எங்களை தேடி வர அளவுக்கு வச்சதும் அம்மா தான். ரொம்ப சந்தோஷமான ஒரு பிறவியை நான் இருக்கிறேன்னா அதுக்கு முழுசா அம்மா கிட்ட அந்த ஆன்மீகத்துக்கு வந்த அப்புறம் தான் சக்தி எனக்குள்ள இருக்கிற அந்த சந்தோஷத்தை உணர வச்சது. நிம்மதி, சந்தோஷம் எல்லாமே நம்மளுக்குள்ள இருக்குது அப்படிங்கிறத உணர வச்சது அம்மா தாங்க சக்தி. கூட்டு வழிபாடுங்கிறது அவ்வளோ ஒரு பவருங்க சக்தி. கூட்டு வழிபாடு கலந்து முழுசா கலந்துக்க மாட்டாங்க. வேலையை இவங்க அப்பா வேலை விட்டு வந்ததுக்கப்புறம் போவோம், சாமி கும்பிடுவோம், சாப்பிடுவோம், வந்துருவோம், அந்த மாதிரி இருந்தேன். அப்போ வந்து பக்கத்துல தாங்க சக்தி ஒரு போர்டுங்க சக்தி. அதுல வந்து நம்ம ஊர் பேரெல்லாம் எழுதியிருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கிற போர்டுல எனக்கு பரிபூரண வாழ்வுன்னு நல்லா ரெட் கலர்ல இருந்ததுங்க சக்தி. பரிபூரண வாழ்வுன்னு எனக்கு தெரிஞ்சதுங்க சக்தி. படிச்சுட்டு நான் பாட்டுக்கு வந்துட்டேன். அது மண்டக்குள்ள ஓடிக்கிட்டே இருந்தது சக்தி. இந்த இடத்துல பரிபூரண வாழ்வு எப்படி பரிபூரண வாழ்வுன்னு இந்த போர்டுல இருக்கும் அப்படின்னு நான் திரும்ப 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 மறுபடியும் வரும்போதெல்லாம் பாக்குற சக்தி அந்த வார்த்தை இல்லைங்க. அந்த இடத்துல ஓம் சக்தி ஹார்ட்வேர்ஸ்னு ஒரு கடை தாங்க சக்தி இருக்குது. அதுல ஊர் பேர் தாங்க சக்தி இருக்குது. இது எப்படி இப்படி வந்ததுன்னு எனக்குள்ள தெரியலைங்க சக்தி. அப்புறம் எனக்கு அந்த பரிபூரண வாழ்வை கொடுக்கணும்னா அம்மா எனக்கு அதுக்குண்டான எல்லா என்னை வந்துங்க சக்தி, நான் ஒரு பாறைங்க சக்தி, என்னை அப்படியே படிப்படியா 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 செதுக்கிக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த செதுக்கிறதுக்கு உண்டான ஒரு படியா தான் அதை நான் அந்த மந்திர உபதேசத்தை நினைக்கிறேன் சக்தி. அந்த ஒரு மதிய நேரத்துல தூக்கம் இல்லாத முழிப்பு இல்லாத ஒரு நிலையில தான் சக்தி எனக்கு அந்த அந்த வார்த்தை ஒழிச்சதுங்க சக்தி, காதுல ஒழிச்சது. அது உருவமும் இல்லைங்க சக்தி, அந்த ஒளி மட்டும்தான் கேட்டதுங்க சக்தி. அப்ப வந்து நான் எந்திரிச்சு திடீர்னு எந்திரிச்சு நான் 1008 போற்றி மலர்கள் இருக்குது இல்லைங்களா, அதை பார்த்துட்டு இருக்கேங்க சக்தி. என்ன மந்திரம்னு தெரியல. ஏன்னா எனக்கு அந்த பதட்டத்துல மறந்துருவோமோ, அம்மா சொன்னதை மறந்துருவோமோ அப்படிங்கிறது. அப்புறம் கரெக்டா அந்த வார்த்தை அந்த இதை கண்டுபிடிச்சிட்டேங்க சக்தி. கண்டுபிடிச்சிட்டு ஆனா அதை வந்து நான் எழுத ஆரம்பிச்சேங்க சக்தி. இப்போ வந்து அது தவறு அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து மனசுக்குள்ளேயே உருவேத்தணுங்கிறது அது ஒரு வீடியோல எனக்கு அம்மா காட்டினாங்க. அதுக்கப்புறம் தாங்க சக்தி உருவேத்து நான் அப்பப்ப மறந்துடுவேன்னு சொல்றதுக்கு மறந்துடுவேன். அதனால ராதிகா சின்னசாமி சக்தி கிட்ட சொல்லி அம்மா ரெண்டு தடவை மறுபடியும் திருப்பி ஞாபகப்படுத்தினாங்க சக்தி. சக்தி ஒளி பாதபூஜை தீர்த்தம்லாம் அவ்வளோ பவர்ஃபுல்லான நம்மளுக்கு அம்மா அமிர்தம். அமிர்தெல்லாம் பார்த்தது இல்லைங்க சக்தி. அமிர்தம்னா இதுதாங்க சக்தி, உயிர் காக்கிற அமிர்தம். அதே போல ஒரு தடவை சக்தி அம்மா சிலை வாங்கி பூஜை பண்ணிட்டு இருக்கிறேன். 9 நாள் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கேங்க சக்தி. அந்த 9வது நாள் பூஜை முடிச்சு தீபாராதனை காட்டி வெளியில வரும்போது சக்தி கரெக்டா ஒரு செவ்வாடை சக்தி வந்து காணிக்க மடி காணிக்க வாங்கிட்டு போனாங்க. அம்மா சக்தி எங்க அம்மா ரொம்ப முடியாம போயிட்டாங்க. மனப்பிறழ்வு ஏற்பட்டுருச்சுங்க, உடம்பு சரியில்லைங்க. இப்பவோ அப்போங்கிற மாதிரிதான் இருந்தாங்க. அப்ப நான் பார்க்க போறேன், எங்க தம்பி சம்சாரம் பார்க்க உள்ளைங்க சக்தி. பரவாயில்லப்பா, நான் எந்த தெய்வத்தை ஏதோ ஒரு தெய்வத்தை, அது என்னோட தெய்வத்தை நான் பிடிச்சுக்கிறேன், காலை பிடிச்சுக்கிறேன், எங்க அம்மாவை காப்பாத்திடுவேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு சக்தி 3 அமாவாசைக்கு வந்தேன். 3 அமாவாசைக்கு வந்தேங்க சக்தி. குச்சி போட்டு நவதானியம் சுத்தி போட்டுங்க சக்தி. வெளியில 3 தடவை 3 அமாவாசைக்கு பொங்கல் வச்சேங்க சக்தி. எங்க அம்மா இப்ப ரொம்ப ஆரோக்கியமா இருக்கிறாங்க. எங்க அம்மா இன்னும் 4 பேர்த்துக்கு வேலை செஞ்சு கொடுக்குற மாதிரி ரொம்ப ஆரோக்கியமா வச்சிருக்காங்க அம்மா.
ஓம் சக்தி. தாத்தா பாட்டி ஆகட்டும், உங்களுக்கு வேண்டிய அத்தனை சொந்தக்காரங்களுக்கும் நீங்க அம்மாட்ட வேண்டிப்பட்டா அம்மாவின் ஆன்மீகத்தால என்னென்ன பலன் சுத்தி இருக்கிறவங்களுக்கு கிடைக்கும், சுற்றத்தாருக்கு கிடைக்கும்ன்றதுக்கு ஒரு உதாரணமா முடியுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய பிள்ளைகளுக்காக அம்மாட்ட கேட்டதும் அம்மா சொன்ன பரிகாரமும் அதுக்கு விதவிதமான செய்திகள் வந்து ஆன்மீக விஷயங்கள் நீங்க அது மூலமா நீங்க தெரிஞ்சுக்கிட்டதும், ரொம்ப அழகா அம்மாட்ட வந்து மந்திர உபதேசம் கிடைச்சதும், அந்த பரிபூர்ண வாழ்வு நிஜமாவே ஒரு பரிபூர்ண வாழ்வு உங்களுக்கு அமையட்டும், பரிபூர்ண எதிர்காலம் அமையட்டும், அம்மாவுடைய வழியில வந்து உங்களுடைய ஆன்ம முன்னேற்றம் பரிபூர்ணமா அமையட்டும்னு கேட்டுக்கிட்டு மிக சிறப்பா உங்களுடைய அனுபவங்களை வந்து பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி, இன்னும் இன்னும் நீங்க வந்து அதாவது அம்மா ஆன்மீகத்துல என்னென்ன வழிமுறைகள் கொடுத்திருக்காங்களோ அத்தனையும் நீங்க பயன்படுத்திருக்கீங்க. மந்திரிப்பாக இருக்கட்டும், அங்கவலமா இருக்கட்டும், அம்மா கொடுத்திருக்க சிலைகளாகட்டும், பாத பூஜையாகட்டும், அத்தனை விஷயத்தையும் எனக்கு தெரிஞ்ச ஒரே வைத்தியம் பாத பூஜை தீர்த்தம், எனக்கு தெரிஞ்ச ஒரே வைத்தியம் திருஷ்டி சுத்தி போடுறது அப்படின்னு சொல்லிட்டு அம்மா கொடுத்திருக்க மந்திரம் படிக்கிறது, அத்தனை விஷயத்தையும் பிரயோகிச்ச ஒரு ஆன்மா எப்படி இருக்கும் அப்படிங்கறதுக்கான ஒரு உதாரணமா நிக்கிறீங்க. வந்து பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சக்தி. ஓம் சக்தி.